அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மிக முக்கிய கிரகநிலைகள் களம் இறங்கக்கூடிய இந்த வேளையில் இது நடந்தே தீரும், மறுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றமாக ஜென்மராசியை விட்டு மாசி 1ஆம் தேதி முதல் விலகுகிறார் சூரியன். இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் வலம் வரப் போகிறார். மாசி 9ஆம் தேதி முதல் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே மட்டுமல்லாது மாசி 14ஆம் தேதி முதல் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் புதன் நுழைகிறார். மாசி 25ஆம் தேதி தைரியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். மேலும் வித்யா கரகரான புதன் வக்ரம் பெறும்போது அதற்கு முன்னதாகவே மாசி 20ஆம் தேதி முதல் தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் வக்ரகதியில் திரும்புகிறார். இப்படி பல அதிரடியான மாறுதல் இந்த மாசி மாதத்தில் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் முழுமையாக வலம் வருகிறார். எனவே முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் தடையாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் உறுதியாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் நிறைவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான சனியும் பாதசனியாக ஆட்சி பலம் பெற்று இந்த இறுதி மாதத்தில் வலம் வருகிறார். அவருடன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. முற்பகுதியில் புதன் தனஸ்தானத்திலும் பிற்பகுதியில் தைரியஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் மற்றும் ராகுவுடன் இணைந்து தைரியஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். ஒன்பதாம் இடமான பாக்கியத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று ருண ரோக சத்ருஸ்தானத்தில் பலம் பெறுவது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் 12 இடங்களிலும் மாற்றத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வரப்போகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பிலும் இந்த மாசி மாதத்தில் மாற்றம் ஏற்படும் போது குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு குரு, ராகு, கேது, சனி, சூரியன் மற்றும் செவ்வாய் என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் அற்புதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக அமையக்கூடிய சஞ்சார அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானினுடைய 9ஆம் பார்வை மிகவும் அபரிவிதமாக ஜென்மராசிக்கு கிடைப்பது சிறந்த யோக பலன்களை நிச்சயமாக உருவாக்குகிறது. ஏனென்றால் வக்ர நிவர்த்தி பெற்று இந்த மாதம் முழுவதும் நிறைவாக ஜென்மராசியை குரு பார்க்க போகிறார். எனவே மிக சிறப்பான நல்ல மாற்றம் உறுதியாக உண்டு. ஏழரை சனியின் இறுதி பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக அவரால் ஏற்படுவதற்கான யோகம் இந்த மாசி மாதத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. போதிய அளவிற்கு வருமான உயர்வை சந்திப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். சுக்கிரனுடன் இணைந்து ராகு வீற்றிருப்பதால் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளை பெருவாரியான கிரகநிலைகள் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் போது அனைத்து வகையான பணிகளிலும் வெற்றி வாய்ப்பும் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். இந்த தருணத்தில் புனித பயணம் மேற்கொள்ளுதல், பெற்றோர்களின் ஆசீர்வாதம் மற்றும் மகான்களின் தரிசனம் போன்றவை நிறைவாக உங்களுக்கு கிடைப்பதோடு மிக சிறப்பான நல்ல பல வளர்ச்சியை ஏழரை சனி முடியடையக்கூடிய இந்த வேளையில் உங்களுக்கு அற்புதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வதோடு பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் தடையென நினைத்த பல காரியங்களை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமையும். உங்களுடைய நேர்மைக்கு பலருடைய பாராட்டு நிறைவாக வெற்றி வாய்ப்பை, மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஆர்வம் இல்லாமல் இருந்தாலும் கூட புதிய வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பம் போன்றவை இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் உங்களை தேடி வரும். மத்திய மாநில அரசின் வேலை வாய்ப்பு போன்றவையும் இந்த தருணத்தில் நிறைவாக முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இந்த தருணத்தில் சாதாரணமான நிகழ்வுகள் கூட பிரம்மாண்டமான வெற்றியை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அன்றாட பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள் கட்டுக்குள் வந்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிம்மதியையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி, சுக்கிரன், ராகு, கேது, குரு, செவ்வாய் என பெருவாரியான கிரகநிலைகள் மிக வலுவாக வலம் வருவதால் தொழில்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு வர்த்தக ரீதியான பணிகள் மிக சிறப்பாக அமைய போகிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை கலைந்து முற்றிலுமாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. மேலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய கிளை திறத்தல், புதிதாக பல்வேறு வகையான பணிகளை துவங்குதல் போன்ற அனைத்துமே இந்த மாசி மாதத்தில் மிகவும் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகள் தடைதாமதம் இல்லாமல் உங்களை தேடி வரும். வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எந்தவிதமான தடையும் இன்றி உங்களை வந்து சேர்கிறது. எனவே சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாக உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் தொழில்துறையில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை விரைவாக சந்திக்க முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வெளிநாடு சென்று உங்களுடைய திறமைகள் காரணமாக பொருளாதார வளர்ச்சியை ஈட்டுவதற்கான யோகமும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களை தடையில்லாமல் செய்வதோடு மட்டுமல்லாது முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அந்த அபரிவிதமான மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. படிப்பில் சிறந்த முறையில் முன்னேற்றம் கிடைக்கும். எதை செய்தாலும் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகள் அனுகூலமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்த முடியும். கால்நடை வளர்ப்பு அபிவிருத்தியாகும். புதிய விளைநிலம் வாங்குதல் மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்றவை மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாசி மாதத்தில் பல்வேறு வகையான நன்மைகள் களமிறங்கியிருக்கக்கூடிய முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதியாக நல்ல மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.